இதுல அபூர்வமான விஷயங்கள். பிரக்யாத சுத விபவான் அப்படின்ற இடத்துல உபநிஷத்துக்கள்ல தர்மசாஸ்திரம் என்ன சொல்றதுன்னா, உனக்கு அனுஷ்டானத்துல சந்தேகம் இருந்தா இல்லை செய்யற கர்மாக்கள சந்தேகம் இருந்தாலும் அந்த விஷயத்துல யார் வந்து நன்னா பராமரிச்சு சொல்லக்கூடியவர்களோ அப்படிப்பட்ட மகான்கள். அதனால நம்ம சந்தேகத்தை நம்ம மேற்படி சந்தேகமே ஏற்படாத படிக்கு நமக்கு உபதேசம் பண்ணுவா. அதுதான் பிரக்யாத சுத விபவான் அப்படின்னு சொல்றது. ஆக அப்படின்னு இந்த ஒரு வரி புரிகிறது. அதுவும் இல்லாத இன்னொரு அர்த்தம் என்னன்னாக்க, அந்த பிரம்மத்தை அடைவதற்கு நமக்கு யார் உபகாரம் பண்றா அப்படின்னா, அவன் பிரம்மவித்தா இருக்கணும், பிரம்மத்துல நிஷ்டை உடனா இருக்கணும், ஸ்ரோத்ரியனா இருக்கணும். அப்படிப்பட்ட ஆச்சாரம் தான் நம்ம அடையணும். அதையும் இந்த அர்த்தத்தை சொல்றது பிரக்யாத ஸ்ருத விபவான் அப்படின்னு. இதெல்லாம் ஆச்சாரியர்கள் குண விஷயங்களை இப்ப சுவாமி தேசிகன் விஷயத்தை சொன்னாங்க, நம்ம பூர்வாச்சாரியர்கள் எல்லாரும் பொருந்தும், பின்னாடி வர ஆச்சாரிய சம்பிரதாயம் பொருந்தும். அதனால அப்படிப்பட்ட ஸ்ருதிகள்லாம் இவருடைய மகிமையை கொண்டாடுறது அப்படின்னு சொல்லி சார். அந்த குரு இங்க வந்து குரு பிரக்யாத சுத விவானு அசேஷானு குருன்னு, குருன்னு அசேஷான் குரு சப்தம் போட்டுருக்கு. அதான் குரு சப்தா அந்தகாரா ரு சப்தா தன் நிருந்தா நிருந்தது அப்படின்னு சொல்லி அதை போக்குறதுன்னு சொல்றாரு. அதனால அஜ்ஞானத்தை போக்கக்கூடியது குரு சப்தம். அசேஷான் குருன்னாக்க எல்லா குருக்களும் முன்னாடி இருக்காலும் சரி பின்னாடி வர.